Malleeswari, உன்னை தேடி வீட்டுக்கு வந்தா தெருவில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
சும்மா பேச்சுக்கு சொன்னா பேண்ட் சட்டை போட்டுட்டு வந்துருவியா? சோள கொல்ல பொம்மை மாதிரி இருக்க. நல்லாவே இல்லை.
அந்த முதலாளி பையன் தான் சோழ கொள்ள பொம்மை மாதிரி இருக்கான். நான் நல்லா அவனோட வாட்டா சாட்டமாக தான் இருக்கேன். காரில் வரவன் கடைசி வரைக்கும் வரமாட்டான். வெளிநாட்டில் படிச்சுட்டு வந்தான், உன்னை பார்த்தான் கவுத்தான். அவங்க அப்பனுக்கு தெரிஞ்சா மறுபடியும் ஃபாரினுக்கே அனுப்பிடுவார். அவனும் ஒரு வெள்ளைக்காரியை கல்யாணம் பண்ணிட்டு அங்கேயே செட்டில் ஆயிடுவான். அப்புறம் நீ? நான் சொல்கிறேன் போய்கிட்டே இருக்க. மல்லேஸ்வரி வந்துட்டானா?
வண்டி எடு, கிளம்பலாம்.
யார் அவ?
கிளம்பலான்னு சொல்றேன்ல.
இந்த ஊர்ல எங்கேயாவது உன்னையும் உன் காரையும் தனியாக பார்த்தேன், அதுதான் உனக்கு கடைசி பயணம்.
மல்லிஸ், அப்பா புதுசா கார் வாங்கி கொடுத்துருக்காரு, உனக்கு காட்டலான்னு வந்தேன். நீ உம்முன்னு இருக்க. உன்கிட்ட பிடிச்சதே உன் சிரிப்பு தான். ப்ளீஸ் சிரியேன்.
இல்ல வினோத், இதெல்லாம் சரியா வராது.
ஏன் சரி வராது?
நீங்க பணக்காரங்க, நாங்க உங்க கம்பெனில வேலை செய்யற கூலிக்காரங்க. எங்கப்பா ஒத்துப்பாரு? ஏன் வாழ்க்கை, ஏன் சந்தோஷம், அதுதான் அவரோட கனவு. ஆனா உங்க அப்பா அப்படி இல்லை. நீங்க வெளிநாட்டுல படிச்சு உங்க கம்பெனி மேலும் மேலும் டெவலப் ஆகணும்னு அவரோட ஆசை. அதான் அவரோட கனவு. அவர் ஒத்துக்க மாட்டார் வினோத். நம்ம கனவெல்லாம் பலிக்காது வினோத்.
ஏன் பழிக்காது? நம்ம வாழ்க்கையில ஒண்ணு சேருவோம். என் அப்பா பர்மிஷன் தானே முக்கியம். பர்மிஷனோட வரேன்.
தம்பி, அந்த பொண்ணு சொல்றது சரிதானே தம்பி?
யோ, என்னையா தம்பி தம்பின்னு சீனை போட்டுட்டு இருக்க?
இல்லை தம்பி, கொஞ்ச நாளாக உன்னை கவனிச்சுட்டு தான் வரேன். நீங்களும் அந்த பொண்ணும் சுத்துறது தப்பா தெரியுது. அப்பாவுக்கு தெரிஞ்சா தாங்க மாட்டாரு.
நீங்கள் என் சின்ன முதலாளி, சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் தப்பு பண்ணக்கூடாது, புரிஞ்சுங்க.
நாகராஜ், நீ என்னை ஃபாலோ பண்றது எனக்கு தெரியும். இதோட நிறுத்திக்க. அடுத்தவன் லைஃப்ல குறுக்க வராத, அது எனக்கு சுத்தமா பிடிக்காது. நீ வேலைக்காரன், வீட்டோட தங்கியிருக்க, அங்கேயே நின்னுக்க. இன்னொரு தடவை என்னை ஃபாலோ பண்ண, அட்வைஸ் பண்றேன்னு வந்த அவ்வளவுதான். அப்பா சொன்னாரு, ஏதோ கோயில் வாசல்ல பசியோட படுத்து கிடந்தியா, என் வழியில குறுக்கிட்டினா அதே இடத்துல மறுபடியும் நீ படுக்க வேண்டிய நிலை வரும்.